திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று எழுபத்தி ஆறு, அதிகாரம் வினை செயல் வகை. ஒரு குருவிடம் இரண்டு சீடர்கள் இருந்தனர். இருவரும் பலசாலிகள், புத்திசாலிகள். ஒரு முறை தங்களில் யார் புத்திசாலி என்பதில் இவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. இதனை முனிவர் அறிந்தார். அவர் சீடர்களிடம், சீடர்களே, இன்று எனக்கு அதிகமாக பசிக்கிறது, சமையல் முடிய தாமதமாகும். சற்று தொலைவில் தெரிந்த ஒரு மரத்தை காட்டி அந்த மரத்தில் இருக்கும் பழங்களை பறித்து வாருங்கள் என்றார். சீடர்கள் இருவரும் மரத்தை நோக்கி ஓடினர். மரத்தை நெருங்க முடியாமல் முட்புதர்கள் சுற்றி நின்றன. முதல் சீடன் சற்று பின்னோக்கி வந்தார். பின்னர் வேகமாக முன்னோக்கி ஓடினார். ஒரே தாவலில் மரத்தை தொட்டார். பழங்களை முடிந்த அளவுக்கு பறித்தார். மீண்டும் ஒரே தாவலில் குருவின் முன்னால் வந்து நின்று, சுவாமி, பார்த்தீர்களா, கன நேரத்தில் கொண்டு வந்து விட்டேன் என்று பெருமையோடு கூறினார். இரண்டாவது சீடர் ஒரு அரிவாளை எடுத்துச் சென்று சுற்றியிருந்த முட்புதர்களை அகற்றி ஒரு பாதை அமைத்தார். அப்போது சில வழிப்போக்கர்கள் களைப்போடு வந்தனர். அவர்கள் வெட்டப்பட்ட பாதை வழியே சென்று பழங்களை பறித்து உண்டனர். அம்மரத்தடியில் படுத்து இளைப்பாறினர். சீடரும் தேவையான அளவு பழங்களை பறித்து வந்தார். அப்போது முனிவர் முதல் சீடனிடம், இரண்டாவது சீடன்தான் அதிபுத்திசாலி என்றார். அதை கேட்டதும் முதல் சீடர், சுவாமி, இன்னும் போட்டியே வைக்கவில்லை, அதற்குள் அவரை எப்படி சிறந்தவர் என்று சொல்கிறீர்கள் என்றார். அதற்கு முனிவர், சீடனே, நான் பழம் பறிக்க சொன்னதே ஒரு வகை போட்டிதான். நீ மரத்தருகே தாவி குதித்து பழத்தை பறித்தது சுயநலத்தையே காட்டுகிறது. ஏனெனில் அதை எனக்கு மட்டுமே தந்தாய், நான் மட்டுமே பலனடைந்தேன். இரண்டாம் சீடனோ பாதையை சீரமைத்ததால் எனக்கு மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் பழங்கள் கிடைத்தது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கச் செய்பவனே அதிபுத்திசாலி என்றார். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கான முயற்சியும் அதற்கு ஏற்படும் இடையூறும் அதை நீக்கினால் உண்டாகும் பெரும் பயனும் அறிந்து செய்தல் வேண்டும் என்பதை முடிவும் இடையூறும் முற்றி ஆங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஆராயாமல் செய்தால் தோல்வி, ஆராய்ந்து செய்வதே வெற்றி.